ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக நாம வேதாகம சம்பவங்களும் Quran அதனுடைய பதிவுகளை என்ன எப்படி ஒத்து போகிறது அல்லது எப்படி வேறுபட்டிருக்கிறது என்பதை குறித்து தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ரொம்ப முக்கியமாக வேதாகம சம்பவங்கள்ல மோசேயை குறித்தும், அதற்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்களுடைய காரியங்களை குறித்தும், அதற்கு பிறகு சாமுவேல் சவுலை குறித்தும், இன்றைக்கு தாவீதை குறித்து நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு வந்தோம். இந்த வீடியோல தாவீதை குறித்து நாம பார்க்க போகிறோம். தாவீதினுடைய தாவூது அப்படின்னு Quran சொல்லுகிற அந்த பெயர்ல அவர் கோலியாத்தை ஜாலூதை கொன்றார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த கோலியாத்தை கொன்ற பிறகு அதற்கு பிறகு அவர் எப்படி அரச ஆட்சிக்கு வந்தார் அப்படிங்கிறது குறித்து வேதாகமத்துல நாம தொடர்ச்சியாக 1 சாமுவேல் புஸ்தகத்தினுடைய கடைசி பகுதிகளை நம்ம படிக்கும்போது அவருடைய அரசாட்சிகளை குறித்து நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு பிறகு அவருடைய தாவீதுக்கு கடவுள் நல்ல தீர்க்காயுசு கொடுத்தார், ஞானத்தை கொடுத்தார், அரசாட்சியை கொடுத்தார் அப்படின்னு வேதாகமம் நமக்கு அந்த வரலாற்றை முழுமையாக சொல்லுகிறது. அவர் எவ்வளவோ துன்பத்துக்கு நடுவுலையும் கடவுளுக்கு முன்பாக நல்ல மனிதராக, நல்ல ஒரு தேவ மனிதனாக அவர் இருந்தபடினால், ஒரு நீதிமானாக இருந்தபடினால் கடவுள் அவரை ஆசீர்வதித்து உயர்த்தி வருகிறார். உயர்ந்த ஒரு இடத்துக்கு வருகிறார். சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ஒரு அரசனாக தாவீது மாறி போகிறார். ஒரு நேர்மையான நியாயமான ஒரு மனிதனாகத்தான் இருக்கிறார். அவரை குறித்து சொல்லும் போது என் இருதயத்துக்கு ஏற்ற அப்படின்னு வேதாகமம் சொல்லுகிறது. தாவீது அப்படின்னாலே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர். என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு Christ வினுடைய வரலாற்றை எழுதும் போது சுவிசேஷ புத்தகத்திலே ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமாகிய இயேசு Christ வினுடைய வம்ச வரலாறு அப்படின்னு நீங்க சொல்லப்பட்டிருப்பதை பார்ப்பீங்க. அதாவது ஆபிரகாமினுடைய அந்த வம்சத்திலும் தாவீதினுடைய வம்சத்திலுமாக வந்தவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு Christ. அப்ப தாவீது அப்படின்னு சொல்லும் போது நமக்கு எல்லாருக்குமே ஒரு வேதாகமத்தை வாசிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் நிச்சயமாக ஒரு தாவீதை குறித்து பேசும்போது ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கா மாறிடுவோம் அப்படின்னு சொல்லலாம். யூதர்களுக்கும் அப்படிப்பட்டவர் தான் தாவீது. யூதர்களுக்கும் தாவீது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு மிக பெரிய சந்தோஷம். ஏன்னா தாவீதை போன்ற ஒரு அரசன் வேண்டும் அப்படிங்கிறதான் இன்றைக்கு வரைக்கும் அவர்களுக்கான ஏக்கம். ஏன்னா அவருடைய அந்த நட்சத்திரமே பேர் டேவிட் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய அந்த கொடியில இருக்கிற நட்சத்திரத்துக்கு பேரு டேவிட் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவர்களுக்கும் அந்த தாவீது மேல ஒரு பெரிய பற்று இருக்கிறது.
இந்த பக்கம் Quran ஐ வாசிக்கக்கூடிய இஸ்லாமிய நண்பர்களுக்கும் தாவூது அப்படின்னு சொன்னா அவர் ஒரு நபி அப்படின்னு நம்புறாங்க. நாம வந்து தாவீது வந்து தீர்க்க தரிசனம் உரைத்தார் அப்படின்னு நம்பினாலும், இஸ்ரவேலர்கள் தாவீது தீர்க்க தரிசனம் உரைத்தால் நம்பினாரும், அவர் ஒரு இஸ்ரவேலுடைய அரசனாக இருந்தவர், நம்முடைய இயேசு Christ வினுடைய முற்பிதாவாக இருந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில நாம அவரை ரொம்ப நேசிக்கிறோம், அவரை குறித்து நாம இது பண்றோம். ஆனா Muslim கள் அவரை Quran அடிப்படையில பார்க்கும்போது அவர் ஒரு நபி, இன்னும் சொல்ல போனா ஒரு தீர்க்கதரிசி அடிப்படையில அவர் தீர்க்கதரிசி அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே இதை குறித்து எல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம். வேதாகமம் சொல்லக்கூடிய முற்பிதாக்கள், நல்ல நீதிமான்கள் எல்லாமே Quran ல வந்து தீர்க்கதரிசியாகத்தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது. வேதாகமம் தீர்க்கதரிசி அப்படிங்கிறவங்களை தனியா பிரிச்சு காமிக்குது, தீர்க்க தரிசனம் உரைக்கக்கூடிய நீதிமான்களையும் தனியா பிரிச்சு காமிக்குது. நல்ல மனிதர்கள் முற்பிதாக்களை வந்து பிரிச்சு காமிச்சிருக்கு. அதை நம்ம வேதாகமம் வாசிக்கும் போது அதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். யாரு தீர்க்கதரிசிகள், யார் வந்து நீதிமான்கள், அதாவது முந்தைய காலத்துல இருந்த நல்ல பரிசுத்தவான்கள் யாரு அப்படிங்கிறது நம்மளால பிரித்து அறிந்து கொள்ள முடியும். இங்க ரொம்ப முக்கியமாக Quran உடைய ஆயத்துக்களை வாசிக்கும் போது தாவீதை குறிச்சு ரொம்ப அதிகமா சொல்லியிருக்கு. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தாவீதுக்கு வேதாகமத்துல குறிப்பிடாத விஷயங்கள்லாம், இன்னும் சொல்ல போனா இயற்கைக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் தாவீதை குறித்து சொல்லி இருக்கிறது. அதை குறித்து நம்ம இப்ப வாசிக்க போறோம். Quran உடைய 38வது சூறால 18வது ஆயத்துக்கள் எப்படி சொல்லுகிறது? நிச்சயமாக நாம் மலைகளை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம், மாலை வேளையிலும் காலை வேளையிலும் அவை அவருடன் சேர்ந்து தஸ்பீ செய்தன. 19, மேலும் பறவைகளை ஒன்று திரட்டி நாம் வசப்படுத்தி கொடுத்தோம், அனைத்தும் அவனையே நோக்குவையாக இருந்தன. மேலும் நாம் அவருக்கு அரசாங்கத்தை வெளிப்படுத்தினோம், இன்னும் அவருக்கு ஞானத்தையும் தெளிவான சொல்லாற்றலையும் அளித்தோம். இப்ப இங்க ரொம்ப முக்கியமாக நம்ம வாசித்த அந்த 3 Quran வசனங்கள்லயும் ஒண்ணு, முதல்ல மலைகளை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுது. அதாவது இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட இது விஷயமா இருக்கு. மலைகள் வந்து அவர் சொல்றதெல்லாம் கேட்கும் அப்படிங்கிறதா அதனுடைய மீனிங். பறவைகளை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம், பறவைகள் அவர் சொல்றதெல்லாம் கேட்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ மலைகளை வசப்படுத்தி கொடுத்தோம்னா அவர் வந்து எப்படி எப்பெல்லாம் வந்து காலையும் மாலையும் அவர் வந்து தொழுகை செய்யும் போது மலைகளும் தொழுகை செய்யுமா, வணங்குமா, கடவுளை வணங்குவோம் அப்படிங்கிற செய்தி வந்து Quran ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை குறித்து வேதாகமத்துல எந்த பதிவுகளும் இல்லை. அது ரொம்ப முக்கியமான. ஒருவேளை சங்கீதங்கள் புஸ்தகத்துல தாவீது ஜெபிக்கும் பொழுது சில அலங்கார வார்த்தைகளை அவர் போடுவார். இந்த அதாவது நிறைய வார்த்தைகளை நான் வந்து புறாவை போல எனக்கு சிறகு இருந்தால் நான் பறந்து வருவேன் அப்படிலாம் சொல்லுவார். இதெல்லாம் வந்து ஒருவேளை பறவைகளை வசப்படுத்தி கொடுத்ததாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா Quran ஐ பொறுத்த வரைக்கும் பறவைகளை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம், மலைகளை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம், மலைகள் எல்லாம் அவர் வந்து தொழுகை செய்யும் போது தஸ்பீஸ் செஞ்சுச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனா நாம சங்கீத புஸ்தகங்களை வாசிக்கிறோம், ஒரு மனபாரம் நிறைந்த ஒரு மனிதனுடைய சில புலம்பல்கள் அதுல இருக்கு. கர்த்தருடைய ஆவியானவர் அந்த புலம்பல்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த துன்பமான சூழ்நிலைகள்ல நாம எப்படி கடவுளை துதிக்க வேண்டும், எப்படி கடவுளோடு கூட நாம வந்து நம்ம இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அந்த சங்கீதங்கள் நமக்கு உதவியா இருக்க ஒழிய, சங்கீத புஸ்தகங்கள்ல தாவீது சொன்னது எல்லாமே அப்படியே வந்து நாம என்ன செய்யல, அப்படியே நம்ம ஏற்றுக்கொள்ள. புறாவை போல எனக்கு சிறகு இருந்தால் நான் பறந்து போவேன், பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீ அங்கே இருக்கிறீர், வானத்துல படுக்கை போட்டாலும் அங்க இருக்கு. அதெல்லாம் வந்து நடந்ததா அப்படின்னு கேட்டா நடக்கல. அவர் உருவகமாக அதை சொல்லுகிறார். பல விஷயங்களை சங்கீதங்கள் வந்து உருவகமாக பேசின விஷயங்கள் தான். அப்போ சங்கீத புஸ்தகங்களை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே வந்து ஒரு அலங்கார வார்த்தைகள் போட்டு சொல்லப்பட்டதாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனாலதான் சூரியனே சந்திரனே துதியுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை உள்ளது, மச்சங்களே துதியுங்கள், அப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த சங்கீதத்துல வாசிப்போம். எல்லாத்தையும் பார்த்து அவர் என்ன பண்ணுவாரு, நீங்க துதியுங்க, பலத்திய சௌரியவான்களை நீங்கள் துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது, வானாதி வானங்களே அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கடவுளை போற்றி பாடக்கூடிய ஒரு பாடலாகத்தான் இந்த சங்கீதங்கள் இருக்கிறதே ஒழிய நாம் அப்படியே அதை வந்து லிட்டரலா எடுத்துக்க முடியாது. ஏன்னா கடவுளை வந்து நாம சொல்லி அவைகள் துதிக்கிறது கிடையாது. மலைகளோ பறவைகளோ எல்லாமே கடவுளை துதிக்குது அப்படின்னா அது அதனுடைய பாணியில துதிக்கிறதே ஒழிய நாம சொல்றபடி அது துதிக்கல அப்படிங்கிறது நாம புரிந்து கொள்றோம். ஆனால் Quran என்ன சொல்லுகிறதுனா, அவருக்கு பறவைகளை நாம வந்து வசப்படுத்தி கொடுத்திருக்கிறோம், மலைகளை எல்லாம் வசப்படுத்தி கொடுத்திருக்கிறோம். மலைகளை எல்லாம் என்ன செய்து வந்து தஸ்பீஸ் செய்து அப்படின்னு, தஸ்பீஸ்னா கடவுளுக்கு துதி செய்து வந்து, அதாவது அவரோடு கூட சேர்ந்து காலையிலையும் மாலையிலையும் அவர் துதி செய்யும் போது அவரோடு கூட சேர்ந்து மலைகளும் துதி செய்து அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லுது. வேதாகமத்துல நேரடியா இது இல்லை. அதான் ரொம்ப முக்கியமா நான் சொல்றேன். வேதாகமத்துல நேரடியான பொருள்ல இது இல்லை. சங்கீதங்கள்ல உருவகமாக அவர் இதை பற்றி போற்றி பாடுகிறார். கடவுளை துதிச்சு பாடும்போது இந்த மாதிரி அதிகப்படியான வர்ணனைகளோட கடவுளை பாடுறார் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்துல இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நான் பதிவு செய்துக்கிறேன். அடுத்ததாக வேதாகமத்துல மிக குறிப்பாக இங்க தாவீது அப்படின்னு சொல்லிட்டாலே நம்மால வந்து மறக்க முடியாத, ஒருபோதும் வந்து அதை வந்து விட்டு பார்க்க முடியாத ஒரு இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவீதுடைய வீழ்ச்சி. பத்சேபாலின் இடத்திலே தாவீதுடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது என்ன செய்ய முடியாது, நம்ம தாவீதை அவர்களை விட்டு பிரிச்சு பார்க்கவே முடியாது. அவங்க எவ்வளவு நமக்கு முற்பிதாவாக இருந்தாலும், நீதிமானாக இருந்தாலும், கடவுளுடைய இருதயத்துக்கு ஏற்றவராக இருந்தாலும், அவர் செய்த தவறு பாவம் அப்படிங்கிறத ஒருபோதும் நம்மளால என்ன பண்ண முடியாது, அது இல்லாம பார்க்க முடியாது. அதனால வேதாகமத்துல தாவீதுக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு உயரம் அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரியது. அதாவது தேவனுடைய ஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவர் தாவீது. அப்படிப்பட்ட அற்புதமான மனிதராக இது இயேசு Christ வுடைய வம்ச வரலாற்றிலே அவருடைய மூதாதையராக இருந்த ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பாவத்தை செய்து விட்டார் அப்படிங்கிறதும், தன்னுக்கு கீழே இருந்த மனிதனுடைய மனைவியை அவர் சொந்தப்படுத்தி கொண்டது மட்டுமல்லாமல் அவனை கொலை செய்து விட்டார் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான செய்தி வேதாகமத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையா சொன்னா வேதாகமத்துல அந்த பதிவு இருந்திருக்கவே கூடாது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூதர்களுடைய மிக முக்கியமான தலைவர் அப்படின்னா தாவீது. அவர்கள் நேசிக்கிற நேசம் அப்படிங்கிறது, நாமெல்லாம் ஒரு ஆன்மீக அடிப்படையில தாவீதை நேசிக்கிறோம் அப்படின்னா, அவங்க உலக பிரகாரமாவே நாங்கெல்லாம் தாவீதினுடைய மக்கள், தாவீதினுடைய சந்ததிகள், எங்களுடைய அரசன் அவரு, எங்களுடைய கடவுளுக்காக வலிமையாக நின்றவர், சேனைகளுடைய அதிபதியாக கடவுளுக்காக நின்றவர் அப்படின்னு சொல்லி நம்மை காட்டிலும் அவங்களுக்கு இன்னும் ஒரு மடங்கு வந்து என்னது, உலக பிரகாரமாகவே உடல் ரீதியாகவே நாங்கள் தாவீதினுடைய வம்சம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர்கள். அவங்க வந்து நிச்சயமா என்ன செஞ்சிருக்கணும், இந்த தாவீதினுடைய வாழ்க்கைய வந்து என்ன செஞ்சிருக்கணும், அவர்கள் மறைத்திருக்க வேண்டும். ஆனா அது செய்யல. ஏன்னு கேட்டா கடவுள் இந்த இடத்துலதான் அவருடைய வார்த்தையை எப்படி பாதுகாக்கிறார் அப்படிங்கறத நீங்க கவனித்து பார்க்கணும். அவருடைய வார்த்தை எவ்வளவு நேர்மையானது அப்படிங்கறத நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். வேதாகமத்துல தாவீதினுடைய உச்சக்கட்ட உயர்வையும் புகழ்ச்சியும் வேதாகமம் சொல்லி இருந்தாலும், தாவீது தவறு செய்த போது அதை பதிவு செய்து அவரை கண்டித்த விஷயத்தையும் வேதாகமம் சொல்லுகிறது. அதான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. வேதாகமத்துல வாசிக்கும் பொழுது 2 சாமுவேலின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்தே நீங்க இந்த செய்தியை நீங்க படிக்க முடியும். அங்கே கர்த்தர் நாத்தானை தாவீதின் இடத்துல அனுப்பினார். நாத்தான் என்கிற தீர்க்கதரிசி தாவீதின் இடத்துல போகிறார். இவன் அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, ஒரு பட்டணத்தில் 2 மனுஷர் இருந்தார்கள். ஒருவன் ஐஸ்வர்யவான், மற்றவன் தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகு திரளாக இருந்தது. தரித்திரனுக்கோ தான் கொண்டு வளர்த்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது. அவனோடும் அவன் பிள்ளைகளோடும் இருந்து வளர்ந்து, இது ஒரு ஆடு போல, அதாவது நாத்தான் என்கிற தீர்க்கதரிசி தாவீதினிடத்துக்கு போய் தாவீதினிடத்திலே ஒரு கதை சொல்லுகிறார். தீர்க்கதரிசி தாவீது அரசனாகி தாவீதினுடைய சமூகத்துக்கு சென்று ஒரு கதை சொல்லுகிறார். ஒரு கதை வடிவிலே சொல்லுகிறார். ஒரு பெரிய மனிதன் இருக்கா, அவனுக்கு 99 ஆடு இருக்கு, ஒருத்தனுக்கு ஒரு ஆடு தான் இருக்கு, அது அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொல்லி அவன் பாவம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இந்த ஐஸ்வர்யவான் அந்த பாவப்பட்ட மனிதனுடைய ஆட்டையும் எடுத்துக்கொண்டான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லும் போது தாவீது இது ஒரு அநீதியானது, இது எப்படி சரியா இருக்க முடியும், அவன் தண்டிக்கப்படணும், அவன் யார் அந்த குற்றவாளி அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்க கேளுங்க. அப்பொழுது தாவீது அந்த மனுஷன் மேல் மிகவும் கோபம் உண்டவனாகி நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்துக்கு பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அவன் இரக்கம் மற்றவனாய் இருந்தும் இந்த காரியத்தை செய்தபடினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனையாக திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உன்னை இஸ்ரவேலின் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி உன்னை சவுலுடைய கைக்கு தப்புவித்து உன் ஆண்டவருடைய வீட்டை கொடுத்து உன் ஆண்டுடைய ஸ்திரீகளை உன் மடியில் தந்து இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உனக்கு கையளித்தேன். இது போதாதிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன். கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தை நீ அசட்டை பண்ணினது என்ன? ஏத்தியனாகிய உரியாவை நீ பட்டயத்தால் மடிவித்து அவன் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டு அவனை அம்மோன் புத்திரன் கையை பட்டயத்தாலே கொன்று போட்டாய். இந்த வசனங்களை நம்ம படிச்சோம் இல்லையா? இந்த இடத்துல தாவீதை நாத்தான் நேரடியாக குற்றம் சாட்டுகிறார். உடனே தாவீது விழுந்து கர்த்தருடைய சமூகத்திலே அழுது அவன் என்ன செய்யறான்? கர்த்தரிடத்திலே மன்றாடுகிறார் அப்படிங்கிற செய்தியை வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. பாருங்க, ஒரு மனிதன் அவன் எவ்வளவு உயர்ந்தவனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும், இஸ்ரவேலுடைய அரசனாக இருந்த போதும் கடைசி வரைக்கும் இஸ்ரவேலுடைய அரசனாக இருந்தான் தாவீது. தாவீதுடைய மகன் மிகப்பெரிய அரசனாக இருந்தான். அதற்கு பிறகு தாவீதுடைய சந்ததியில தான் அரசர்கள் இருந்து கொண்டு வந்தார்கள். ஆனாலும் அவன் செய்த தவறு வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு நமக்கு தெரியும், ஒரு நல்ல பெரிய மனுஷனா இருந்தா கூட அவன் செஞ்ச தப்பா அப்படியே மறைச்சிருவாங்க, அப்படியே வரலாற்றுல இருந்து எடுத்து போட்டுருவாங்க. ஆனால் வேதாகமம் அப்படி செய்யவே இல்லை. அவன் எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் அவன் செய்த தவறை தவறு என்று சொல்லி அதை பாவம் என்றும் சொல்லி இருக்கிறது. நாத்தான் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பி கடவுள் அந்த தீர்க்கதரிசி மூலமாகவே அவனுடைய பாவத்தை வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, Quran இந்த செய்தியை பத்தி என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். Quran உடைய 38வது அதிகாரத்தினுடைய 22வது வசனத்திலிருந்து, தாவூதிடம் நுழைந்த போது அவர் அவர்களை கண்டு திடுக்குற்றார். அப்பொழுது அவர்கள் கூறினார்கள், பயப்படாதீர், நாங்கள் இருவரும் வழக்காளிகள். எங்களில் ஒருவர் மற்றவர் மீது அநீதம் செய்திருக்கிறார். எங்கள் இருவரிடையே நீதத்தை கொண்டு தீர்ப்பளிப்பீராக. அதில் தவறிழைத்து விடாதீர். எங்களை செவ்வையான பாதைக்கு நேர் வழிகாட்டுவீராக. அவர்கள் ஒருவர் கூறினார், நிச்சயமாக இவர் என்னுடைய சகோதரர், இவரிடம் 99 ஆடுகள் இருக்கின்றன, ஆனால் என்னிடம் ஒரே ஒரு ஆடுதான் இருக்கிறது. அவர் அதனை தனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லி வாதத்தில் என்னை மிகைத்து விட்டார். அதற்கு தாவீது, உம்முடைய ஆட்டை அவர் தம்முடைய ஆடுகளுடன் சேர்த்து விடும்படி கேட்டுக்கொண்டது நிச்சயமாக அவர் மீது அநியாயம் செய்து விட்டார். நிச்சயமாக கூட்டாளிகளில் பெரும்பாலானோர் அவர்களில் சிலரை சிலர் மோசம் செய்து விடுகின்றனர். ஈமான் கொண்டு சாலிகான நல்லமல்களை செய்பவர்களை தவிர இத்தகையவர் சிலரே என்று கூறினார். இதற்குள் நிச்சயமாக நாமே அவரை சோதித்து விட்டோம் என்று தாவீது எண்ணி தம்முடைய இறைவனிடம் மன்னிப்பு கோரி குனிந்து விழுந்தவராக இறைவனை நோக்கினார்.
ஆகவே நாம் அவருக்கு அக்குற்றத்தை மன்னித்தோம். அன்றியும் நிச்சயமாக அவருக்கு நம்மிடத்தில் நெருங்கிய அந்தஸ்தும் அழகிய இருப்பிடமும் உண்டு. பாருங்க, இங்க வேதாகமம் தெளிவா பதிவு செய்திருக்கிறது. தாவீது அப்படிப்பட்ட பாவத்தை செய்த போது அந்த அவருடைய இடத்துல அங்கேயே இருக்கக்கூடிய நாத்தான் என்கிற இன்னொரு தீர்க்கதரிசியை அனுப்பி அந்த தீர்க்கதரிசி தாவீதிடத்துல போய் ஒரு கதை சொல்லுகிறார். ஒரு சம்பவம் நடந்ததாக ஒரு கதையாக சொல்லுகிறார். ரெண்டு நபர்கள், அதுல ஒருத்தன் வந்து 99 ஆடு இருக்கு, ஒருத்தனுக்கு ஒரு ஆடு இருக்கு. இந்த 99 ஆடு வச்சவன் ஒரு ஆடை திருடிட்டான், ஒரு ஆடை எடுத்துக்கொண்டுட்டான். இப்ப இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் போது அவனை கண்டிப்பா வந்து அவன் 4 மடங்கு திருப்பி கொடுக்கணும், அவனுக்கு தண்டனை பயங்கரமா இருக்கணும் அப்படின்லாம் தாவீது சொல்லும் போது நீதான் அந்த தவறை செய்திருக்கிறாய் என்று சொன்ன உடனேயே தன்னுடைய தவறை உணர்ந்தவனாக விழுந்தான் அப்படிங்கிறத வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. Quran அதே சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறது. ஆனால் எப்படி பதிவு செய்திருக்கிறதுனா, அந்த கதையில சொல்லப்பட்ட அந்த ரெண்டு நபர்களே நேரடியாக தாவீதினிடத்துக்கு வந்ததாக பதிவு செய்திருக்கிறார். அந்த ரெண்டு நபர்கள் வந்து அதை அப்படியே சொன்னதாக, அவர்கள் அந்த 99 ஆடு ஒரு ஆடுன்னு சொன்னதாக தாவீது கடைசியாக புரிந்து கொண்டார் என்று பதிவு செய்திருக்கிறார். ஆனா இங்க ரொம்ப முக்கியமானது, தாவீது செய்த பாவம் என்ன என்பதை Quran தெளிவுபடுத்தவில்லை. வேதாகமம் தெளிவாக எழுதியிருக்கிறது அவர் என்ன பாவம் செய்தார் என்பதை. அதுல பெயர் இருக்கிறது, அவர் யாரை கொலை செய்தார் என்ற நபருடைய பெயர் இருக்கிறது, அவர் எடுத்துக்கொண்ட பெண்ணினுடைய பெயர் இருக்கிறது, அவர் எந்த நபர்களிடத்துல இந்த நபரை அனுப்பி கொலை செய்தார் என்கிற பெயர் இருக்கிறது, இவருடைய அரசவைக்கு யார் வந்தது அப்படிங்கிற பெயர் இருக்கிறது, அவர் வந்து எந்த கதையை சொன்னார் அப்படிங்கிற அந்த கதையும் இருக்கிறது. இப்படி எல்லாமே வேதாகமத்திலே பதிவு செய்திருக்கிறது. இதெல்லாம் நீங்க 2 சாமுவேலின் புஸ்தகம் 11, 12 அதிகாரங்கள்ல நீங்க இதை முழுமையா நீங்க படிக்கலாம். அந்த சம்பவங்களை எல்லாம் 12, 13 எல்லாத்துலயும் இந்த அதிகாரங்கள்ல இந்த சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்க Quran உக்கு வரும்போது இந்த சம்பவத்தினுடைய அந்த தாக்கம் இருக்கிறது, அந்த கதையில இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேர் நேரடியாக தாவீதை சந்தித்ததாக இருக்கிறது. ஆனால் தாவீது பாவ மன்னிப்பு கேட்டதாக இருக்கிறது, கடவுள் பாவத்தை மன்னித்ததாக இருக்கிறது. ஆனால் அவர் என்ன பாவம் செய்தார் என்றில்லை. அவரிடத்துல அந்த தீர்க்கதரிசியாகிய நாத்தானுடைய பெயர் அங்கு இல்லை. நாத்தான் சொன்ன கதையில இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நபர்கள் நேரடியாக வந்து சொல்லப்பட்டதாக இருக்கிறது. அதை எப்ப தாவீது எப்படி உணர்ந்தார் அல்லது அவர் என்ன தவறு செய்து விட்டார் அப்படிங்கிற செய்தி அங்கு இல்லை, பதிவு செய்யப்படவில்லை Quran ல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், லோத்துனுடைய சம்பவத்துல லோத்துனுடைய அந்த விஷயமும் Quran ல பதிவு செய்யப்படவில்லை, தாவீதுனுடைய இந்த சம்பவமும் Quran ல பதிவு செய்யப்படவில்லை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளணும். வேதாகமத்தினுடைய நேர்மையை நீங்கள் இங்கே பார்க்க வேண்டும். வேதாகமம் ஒருபோதும் என்ன செய்யல, தவறுதான், நல்ல மனிதர்கள் தான் தவறு செய்து விட்டார்கள் அப்படின்னா அதை மறைக்கணும் அப்படின்னு நினைக்காம அதை வெளிப்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது வேதாகமத்துக்கான அந்த அந்த நேர்மை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம புரிந்து கொள்றோம். Quran உக்கு வரும்போது அந்த செய்திகள் ஒரு பகுதி மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம Quran ல இருந்து பார்த்தோம். மீண்டும் இன்னொரு நிகழ்வு மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless.